சங்கத்துக்கு மக்களுக்கு வணக்கம். இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஒரு பெரிய ஒரு பேன் இண்டியா படம்னா புஷ்பா டூ சொல்லலாம். அந்த படம் ஒரு ஹைதராபாத்ல ஒரு தியேட்டர்ல ஒரு ஷோ வந்தப்போ ஒரு பெரிய ஒரு Stampede, ஒரு நெரிசல், கூட்ட நெரிசல் வந்து ஒருவர் இறந்து போயிருக்காங்க. அந்த சம்பந்தமா நம்ம இப்போ பேச போறோம். வணக்கம் ஷான்.
வணக்கம் சார்.
ஷான், இப்ப இந்த மாதிரியான இந்த ஸ்டாம்பீட்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த கூட்ட நெரிசல்கள் தொடர்ந்து அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம், ஒரு உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியாருக்கு சேர்ந்த கூட்டத்துல வந்து ஒரு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி அப்புறம் ஒரு குளத்துல ஒரு தெப்பக்குளம் நிகழ்ச்சியில ஏதோ நடந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய அடிக்கடி நிகழுது. ஸோ இந்த ஸ்டாம்பீடுகள், இந்த கூட்ட நெரிசல்கள் அடிக்கடி நிகழ்வதற்கு இது ஏன் அப்படி நம்ம ஊர்ல வந்து இப்படி இப்படி வருது, அது அதை பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா. ஸோ நான் வந்து இந்த குறிப்பிட்ட நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகருடைய படம் ரிலீஸ் ஆகுது. அதுல வந்து இறந்து போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நடிகருடைய ரசிகர்களோ ஆண்களே கிடையாது. இறந்து போனது வந்து ஒரு குடும்ப தலைவி. அவங்க பையன் பையன் வந்து படம் பார்க்க ஆசைப்பட்டான்னு கூட்டிட்டு வந்து அவங்க குடும்பமா இதுல மாட்டி அவங்க இறந்து போயிருக்காங்க.
ஆமா ஆமா
இப்ப இந்த இந்த இடத்துல நம்ம என்ன கேள்வி வருதுன்னா, எதுக்காக இந்த கூட்டம் கூடுது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நான் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் சைட்ல இருந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தேன். ஒரு முந்நூறு வருஷமா நடந்த Stampede அதெல்லாம் எடுத்து பார்த்தா, எப்போ ஒரு தடவை ரொம்ப பழைய காலத்துல போலந்துல நடந்து ஐயாயிரம் பேர் இறந்துருக்காங்க, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி டைம்ல, எயிட்டீன் ஹண்ட்ரட்ல.
எயிட்டீன் ஹண்ட்ரட். ஆமா
ஆஹ் ஆனா வந்து அப்படியே அது அந்த ஹிஸ்டரி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஃபுட்பால் ஸ்டேடியத்துல நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இந்த ரிலீஜியஸ் கேதரிங்ல நடக்கிறது இதெல்லாம்.
ஆமா
ஆஹ் ஆனா சமீப காலத்துல கடந்த ஒரு நூறு வருடங்கள்ல எடுத்து பார்க்கலாம், இல்ல ஐம்பது வருடங்கள் எடுத்து பார்க்கும்போது தொடர்ச்சியா இந்தியாவுல இந்த நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கு. உலகத்துல மொத்தமா பார்க்கும்போது குறைஞ்சிட்டே வருது, இந்தியாவில மட்டும் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. எண்ணிக்கையிலும் சரி, அந்த ஃப்ரீக்வன்சி இன்டர்வல்ஸ்லயும் சரி அதிகரிச்சே போகுது. இப்ப சமீப காலத்துல கூட நம்ம பார்த்தோம்னா இங்க சென்னையில அந்த ஏர் ஷோ நடந்தப்ப அது வந்து ஸ்டாம்பீட்னால கிடையாது, பட் இதே மாதிரி கூட்டம் கூட கூடியதுனால சபரிமலையில நடக்கிறது இந்த மாதிரி.
ஒரு கூட்டம் கூட்டம் கூடியதுனால. ஆமா,
அப்ப இந்தியாவில மட்டும் ஏன் இது வந்து இந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ஆஹ் இந்த சமீப காலத்துல நடக்கிறதுக்கு காரணம் இன்டர்நெட். இன்டர்நெட் வந்துச்சு. இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா எல்லாருக்குமே தெரியுது. இன்னொன்னு வந்து இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க, நான் பண்ணல, அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு ஒரு சைக்காலஜி, ஆமா ஃபோமோன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இப்ப அதிகரிச்சுட்டே போகுது.
ஃபோமோன்னு சொல்லுவாங்க. ஆமா
புஷ்பா படத்தை நான் முதல் நாள் பார்க்கலைன்னா அவ்வளவுதான், பியர் ப்ரெஷர் எனக்கு.
ஆமா
அதே மாதிரி கிரிக்கெட்டை போய் பார்த்தாகணும், ஐபிஎல்ல போய் பார்த்தாகணும், அத்திவரதரை போய் பார்த்தாகணும், இந்த மாதிரி கம்பல்ஷன்ஸ் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இதை வந்து மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இது நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாசம் முன்னால இருந்தே இது அடி அடி அடின்னு அடிச்சு இதுக்கு வந்து ப்ரோமோ வச்சு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் வச்சு அதை வச்சு இந்த நாளுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை பயங்கரமா ஏத்தி விட்டுறாங்க. அப்போ இந்த மக்கள் ஏர் ஷோவுக்கும் அதான் நடந்துச்சு.
ஆமா,
சென்னையில வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது, இதை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எப்ப வருதுன்னு தெரியாது, கின்னஸ் ரெக்கார்டு பண்ண போறோம், இந்தியாவுடைய பெருமை இப்படி இப்படின்னு சொல்லி கும்பலா சேர்த்துருவாங்க. இதெல்லாம் பண்ணிடுறாங்க. இதை பண்ற அளவுக்கு நமக்கு இருக்கு. ஆனா கூட்டத்துல எப்படி நடந்துக்கணும், கூட்டத்தை எப்படி நிர்வகிக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அடிப்படை அறிவும் திட்டமிடலும் இந்தியாவில கிடையாது.
அந்த திட்டமிடலும் இல்லை.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூட்டம்ங்கிறது டேக்கன் ஃபார், கூட்டம் எங்க போனாலும் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் போனாலும் இருக்கும், அதெல்லாம் ஒரு நியூஸா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே நீங்க வேற ஒரு நாட்டுல கூட்டம் கூடுதுனாலே அது ஒரு ஆபத்தான விஷயமா பாக்குறாங்க.
ஆமா
கல்ச்சரலாவே நம்ம கூட்டத்தை வந்து ஆபத்தா நினைக்கிறது இல்லை. ஆனா இந்த கூட்டம் கூடும்போது ஒரே ஒரு சத்தம், தீ பிடிச்சிருச்சுன்னோ இல்ல ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா இம்மீடியட்டா அது வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா. அது வந்து எப்படி அப்படிங்கிறதுக்கு மெடிக்கல் ரீதியா வந்து ஒரு நிறைய பாடிஸ் ஒன்னா சேரும்போது அந்த அழுத்தம் வந்து பல மடங்கு பல கிலோகிராம்ஸ் அதிகரிச்சுட்டே போய் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாம்பீடுங்கிற ஒரு விஷயமா மாறுது. இல்லைன்னா கீழே வந்து மிதிச்சுட்டே போவாங்க, மிதிக்கிறது.
ஆமா ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு நிறைய எளிதான ஒரு வழி வந்து இந்த கூட்டம் கூடுறது. ஸோ இது எல்லாம் சேர்ந்துதான் வந்து இன்னைக்கு நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல, இன்னொரு ஒரு ஆங்கிள் பேசும்போது என்ன சொல்லுவாங்க, மனித உயிர்கள் அப்படிங்கிறது மனித உயிர்கள் நிறைய இருக்கு இந்தியாவில, மனித உயிர்கள் மேல ஒரு பெரிய மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது அது உண்மையா அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப நம்ம புஷ்பா இந்த சம்பவத்திலேயே வந்து ஒரு உயிர் போயிருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா அது ஒரு செய்தியா பேசப்பட்டிருக்கு. ஆஹ் இது தெலுங்கானா இவரே அமைச்சரே வந்து அதை பத்தி பேசி நடவடிக்கை எடுப்போம் அப்படிலாம் வந்து பேச பேசுற நிலைமைக்கு போயிருக்கு. ஸோ அதை வந்து யாரும் அலட்சியப்படுத்தலை. ஸோ நீங்க சொல்ற அந்த திட்டமிடல் அப்படிங்கிறது, ஸோ எந்த மாதிரியான திட்டமிடல் அப்படின்னு, நம்ம திட்டமிடல்னா என்ன பண்ணணும்? இப்ப நான் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியை நான் ஆர்கனைஸ் பண்றேன், கூட்டம் கூட போகுது எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு, அப்போ நான் என்ன என்ன செய்யணும்? அது
இல்ல, முக்கியமா வந்து இந்த இதுல வந்து திட்டமிடல்ங்கிறத வந்து அந்த நிகழ்ச்சிக்கான திட்டமிடல்ல இருந்து ஆரம்பிக்க முடியாது.
ம்
அதுக்கு முன்னாடி இருந்தேன் அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடம் இந்த மாதிரியான ஒரு கூட்டம் கூடுறதுக்கான பிளானிங்ல இருக்கா, அதுக்கான அப்ரூவல்ஸ் முதல்ல இருந்து வாங்கினாங்களா, அந்த அப்ரூவல் வாங்கினாங்கன்னா இந்த இடத்துல பத்தாயிரம் பேர் கூடுவாங்கன்னு சொல்லி அப்ரூவல் வாங்கினாங்களா, ஐயாயிரம் பேருக்கு அப்ரூவல் வாங்கினாங்களா?
ம்
இன்னும் ஒரு சினிமா தியேட்டர்னா அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, ஸ்டேடியம்னா அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு.
ஆமா,
ஒரு அந்த ஸ்டேடியத்திலேயே ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துடைய ஒரு இப்போ என்ட்ரி வந்து ரெண்டு மீட்டர் தான் ஆகலாம், ஒரு மீட்டர் ஆகலாம்னா அந்த இடத்துல வேற வேற ஒரு கெப்பாசிட்டியா மாறிடும். அந்த ஸ்டேடியமோட கெப்பாசிட்டி முப்பதாயிரமா இருந்தாலும் அந்த இடத்துல மூவாயிரம் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு. இப்ப இது எல்லாமே பின்பற்றப்படுதா அப்படிங்கறதான் இங்க வந்து கேள்வி. அவங்க ஏதோ ஒரு நம்பருக்கு அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க, ஆனா அதை தாண்டி பல மடங்கு கூட்டத்தை கூட்டிகிட்டு இருப்பாங்க. அதை யாருமே வந்து இங்க வந்து
இந்த ஏ ஆர் ரஹ்மான் க கச்சேரிக்கு நடந்தது இல்லையா? அதே மாதிரி தானே அவங்க சொன்ன எண்ணிக்கை வேற, அவங்க வித்த டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை.
ஆமா ஆமா, அது வந்து ஒரு ஒரு ஓப்பன் கிரவுண்டாவே இருந்தாலுமே நீ முப்பதாயிரம் பேருக்கு அப்ரூவல் கொடுத்தா முப்பதாயிரம் பேர் தானே நீங்க விற்கணும் அப்படின்னு ஒண்ணு.
ஆமா, நிறுத்த நிறுத்த வைக்க முடியும். ஆமா,
ஆனா இதற்கான எந்த விதமான கண்ட்ரோலோ இல்ல அரசாங்கமோ யாருமே வந்து இது பண்ற மாதிரியே ரெகுலேஷனுமே இல்லை.
ரெகுலேஷனும் இல்லை நமக்கு. ஆமா,
அதை மாறி கூட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெரிய பெனால்ட்டி எல்லாம் இல்லை. நான் இருபதாயிரம் இருபதாயிரம் பேர் வர இடத்துல நாற்பதாயிரம் பேரை கூட்டிட்டா அது எனக்கு வெற்றி தானே ஒழிய அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துட போறதில்ல.
அது வெற்றியாகத்தான் பார்க்கப்படுது. அது ஒரு அதுவும் ஒரு
ஆமா, பெரிய கூட்டம் கூடுறது ஒரு வெற்றியா பார்க்கப்படுது. ஒரு நெரிசல் ஆயிடுச்சு, என்னை பாக்குறதுக்கு இவ்வளவு பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெருமையா இங்க வந்து நினைக்கப்படும் போது அதை மக்கள் ஒரு ஆபத்தா நினைக்கிறது இல்லை. அந்த கூட்டத்துல நான் போயிட்டு வந்துட்டேன். சோ அந்த கூட்டத்தை ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மனநிலையில மக்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கான முக்கியமான காரணம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு மனநிலையை அரசாங்கம் மாற்ற முடியாது. ஏன்னா அது மனநிலை வேற, அதை அதுக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் வந்து ரெகுலேஷன் அப்படிங்கிற விதத்துல நிறைய விஷயங்களை செய்யலாம். இப்போ நம்ம அந்த ஹெல்த் அண்ட் சேஃப்டி மாதிரியான ரெகுலேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு இதுல இருக்கு, ஆஹ் வேலை நாடுகள்ல தான் இருக்கு.
ஆமா
அந்த மாதிரியான திட்ட இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல எதுவும் இல்லை இப்போ நினைக்கிறேன். அரசாங்கமே அதை பத்தி எதுவும் கொண்டு வரதில்லை.
ஆமா,
ஸோ இப்போ ஹெல்த் அண்ட் சேஃப்டி மாதிரியான ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரும்போது என்னென்ன விஷயங்கள்? ஒன்று நீங்க சொன்னீங்க இந்த ஃபயர் எக்ஸிட் அந்த மாதிரி.
இத்தனை பேர் கூடணும் அப்படிங்கிறத வரையறை செய்யணும். அந்த இடத்த வந்து யாராவது இன்ஸ்பெக்ட் பண்ணி இந்த இடத்துக்கு இவ்வளவுதான் இவ்வளவுதான் இதோட கெப்பாசிட்டி.
எவ்வளவு பைக் வரப்போறது, எவ்வளவு கார்கள் வரப்போறது, அந்த கார்கள் நிற்க வைக்க போற இடம் என்ன, அந்த கார்களை எவ்வளவு எவ்வளவு எளிதா வெளியில எடுத்து வைக்க முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு ஆஹ் இது இந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் கூட வந்து நான் ஃபீனி ஃபீனிக்ஸ் மால் நான் ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் ஃபீனிக்ஸ் மால் போகும்போது வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு காரை வந்து உள்ள வைக்கிறதுக்கு.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு காரை வெளியில எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்து காரை எடுத்துட்டு போறல, ஆட்டோல தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது. அதாவது ஒரு பெரிய படத்துக்கு போனா படம் ஆரம்பிச்சிருச்சு. அங்க படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
அதான் அது அது வந்து உண்மையிலேயே இது வந்து அந்த அந்த திங்கிங் ப்ராசஸே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வருவாங்க போவாங்க, அதான் வழி இருக்குல்ல போயிடுவாங்க, எப்படியாவது அவங்க மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்களுடைய எண்ணமாவும் இருக்கு, அரசாங்கத்துடைய எண்ணமாவும் இருக்கு.
ம்
இப்ப இது எல்லாம் மாறாத வரைக்கும் இந்த செய்திகள்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளும் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்போம். ஆனா பெரிய அளவுல எதுவும் மாற்றம் இருக்காதுன்னு தான் தோணுது.
ஓகே, ஸோ இந்த இந்த மாதிரி அந்த புஷ்பா விஷயத்திலே தெலுங்கானா அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி சம்பவங்களை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை, இந்த நீங்க சொன்ன மாதிரி ஹெல்த் சேஃப்டி ரெகுலேஷன்.
இல்ல, நிறைய பேர் சொல்றாங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த நைட் ஷோஸ் எதுக்கு வைக்கிறீங்க, எர்லி ஷோஸ் எதுக்கு வைக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க தடை பண்ணணும் அப்படின்னு. தமிழ்நாட்டுல யார் தடை பண்ணுவாங்க? அந்த ஷோஸ் வைக்கிறதையே வந்து அந்த நிறுவனத்துடைய ஒரு ஓனர் தான் வந்து தமிழ்நாட்டுல டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்காரு.
ஆமா,
அவர்கிட்ட இருந்து என்ன சட்டம் வந்துட போகுது, என்ன ரெகுலேஷன் வந்துட போகுது? ஸோ சுச்சுவேஷன் is hopeless தான் இதை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, ஸோ இது சம்பந்தமான நடவடிக்கைகளை, தீவிர நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம நம்பி நம்பிட்டு இருப்போம்.
நம்பிக்கிட்டே இருப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.